அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் நோன்பு காலங்களில் இஃப்தாருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நோன்பு திறக்கிறதுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஏதாவது சாப்பாடுகள் செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா? அப்படி செய்கிறதுல உங்களுக்கு ஒரு நாளைக்கு வித்தியாசமாக இது மாதிரி கூட பன் செஞ்சு சாப்பிடலாம். நான் இந்த பன் செய்கிறதுக்காக வேண்டி நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு வார்ம் வாட்டர் சேர்த்திக்கொண்டேன். அதே நேரம் நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு வார்ம் மில்க் சேர்த்திக்கொள்கிறேன். அதே நேரம் ஒன்றே கால் தேக்கரண்டி அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட மூணு தேக்கரண்டி அளவுக்கு நாங்கள் சீனி சேர்த்திக்கொள்ள வேணும். இப்போ நாங்கள் இதெல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேணும். இப்போ நான் வந்து இதுக்கு ஒரு முட்டை சேர்த்திக்கொள்கிறேன். முட்டையை சேர்த்தினதுக்கு பிறகு மூணு தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் அல்லது சூரியகாந்தி எண்ணெய் அல்லது வெஜிடபிள் ஆயில் எது வேணும்னா கூட சேர்த்திக்கொள்ளலாம். இதெல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு முட்டையும் வந்து நல்லா கரைஞ்சி அடிப்படுகிற அளவுக்கு நாங்கள் இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். உங்களுக்கு இதை பீட் பண்ணுற டைமில் ஸ்பெச்சுலா அல்லது இதை மாதிரி விஸ்கொண்டை வச்சு கூட நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். இப்போ நாங்கள் இதுக்கு மா சேர்த்திக்கொள்ள வேணும். நான் இதுக்கு வந்து எழுநூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு மொத்தமாக மா எடுத்திருக்கிறேன். அதை இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். மா சேர்த்துற டைமில் நாங்கள் கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்ள வேணும். உப்பு வந்து வேறு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கொள்ளலும். உப்பு சேர்த்துற அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நார்மலாக வீட்டிலெல்லாம் ரொட்டியெல்லாம் செய்வோம் இல்லையா, அதுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு உப்பு சேர்த்துவோமோ அந்த அளவுக்கு பார்த்து அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கொள்ளுங்க. இப்போ நான் வந்து சேர்த்தின மாவெல்லாம் இதை மாதிரி ஸ்பெச்சுலாக வச்சு இதை மாதிரி எல்லா பக்கங்களையும் பிரட்டி விட்டு மாவை வந்து ஸ்பெச்சுலாவாலேயே பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். பிசைகிற அதே டைமில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து நல்லா இதை மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு இதை கையால் கூட பிசையலும், ஆனால் கொஞ்சம் தண்ணி தன்மை ஆரம்பத்தில் அதிகமாக இருக்கிறதால கையிலெல்லாம் அதிக அளவு ஒட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இதை மாதிரி ஸ்பெச்சுலா வச்சு அல்லது ஒரு ஃபோர்க்கை வச்சு கூட நீங்கள் எல்லா மாவையும் பிரட்டி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலும். இந்த மாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாங்கள் பிசைகிற டைமில் மாவு வந்து கொஞ்சம் கட்டி பதத்துக்கு இறுகி வரும். அந்த டைமில் எங்களுக்கு கையால் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், இப்போ நான் எப்படி பிசைகிறேனோ அதை மாதிரி தான்.
கையால் நான் மாவை பவுலில் வச்சு பிசைஞ்சதுக்கு பிறகு கொஞ்சமாக கவுண்டர் டாப்புக்கு மாவை வந்து தூவி விட்டுட்டு இதை மாதிரி இந்த மாவை நல்லா நீட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இதை வந்து நாங்கள் ஒரு அஞ்சிலிருந்து ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் கூட நீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். எந்த அளவுக்கு நீட் பண்ணுதோமோ அந்த அளவுக்கு எங்களோட பன் வந்து நல்லாவே சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த மாவோட பதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாவு வந்து நல்ல இறுக்கமான தன்மையில் இல்லாமல் ஒரு லூஸான தன்மையில் இருக்க வேணும். கையால் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். இதை மாதிரி தூக்கி பிடிச்சா மாவு வந்து கீழே வலிஞ்சி வார மாதிரி இருக்க வேணும். அந்த பதத்துக்கு நீங்கள் பன்னுக்கு மாவை பிசைஞ்சிங்கன்னு சொன்னால் தான் எங்களோட பன்னுக்கு வந்து மாவு வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். பன்னும் வந்து நல்லாவே பொங்கி வரும். இந்த மாவை வந்து நாங்கள் ஒரு பவுலில் போட்டு ஒரு துணியால் மூடி ஒரு டூ ஹவர்ஸுக்கு வச்சா மாவெல்லாம் வந்து நல்லா பொங்கி வரும். அதுக்கு பிறகு நாங்கள் பன்னை செஞ்சு கொள்ளணும். இப்போ நான் இந்த பன் செய்கிறதுக்காக வேண்டி கறி சமைச்சு கொள்ள போகிறேன். கறிக்கு வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு முள் இல்லாத சிக்கனாக எடுத்திருக்கிறேன். சிக்கனை வந்து உப்பும் கொஞ்சமாக புளியும் போட்டு அவிச்சு எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு எடுத்துக்கொண்டேன். அதுக்கு பிறகு சட்டியை சூடு பண்ணிவிட்டு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி சிக்கனையும் அதோடு சேர்த்து கருவேப்பிலை அதோட மூணு பச்சை மிளகாவும் போட்டு அதோட தேவையான அளவுக்கு வெங்காயம் எங்களுக்கு சேர்த்தி கொள்ளலும். வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கொண்டேன். அதே நேரம் லீக்ஸையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கொள்கிறேன். நான் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு சேர்த்தலை. நாங்கள் நார்மலாக பண்ணெல்லாம் செய்தோண்டா இறைச்சி அல்லது மீன் அல்லது கோழி எது சேர்த்தினாலும் அதில் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு சேர்த்திக்கொள்வோம். நான் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு சேர்த்தாமல் வெங்காயமும் அதே நேரம் லீக்ஸும் சிக்கனும் மட்டும்தான் சேர்த்திக்கொள்கிறேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கொண்டேன். இப்போ இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதே நேரம் ஒரு ஒன்றரை தேக்கரண்டி அளவுக்கு சரக்குத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், அதே நேரம் எங்களோட காரத்துக்கு ஏற்ப கொஞ்சமாக கட்டர்த்தூள், அதே நேரம் கொஞ்சமாக மிளகாய் தூளும் சேர்த்திக்கொள்கிறேன். காரமெல்லாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்திக்கொள்ளுங்க.
அதோட கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்ளுங்க.
காரம் சிலவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும், சிலவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தேவைப்படும். அதை உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கொள்ளலும். எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி நான் மீடியம் ஃப்ளேமில் எங்களோட அடுப்பை வச்சு இதை நல்லா இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். இதை வந்து நாங்கள் இதை மாதிரி வதக்கி எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அளவுக்கு தேவைப்படும். எங்களுடைய சிக்கன் எல்லாம் ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கிறதால குயிக்காகவே இது குக் ஆகிரும். வெங்காயமும் அதே நேரம் லீக்ஸும் குக் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. அதை நாங்கள் இதை மாதிரி குக் பண்ணி ஆற வச்சு எடுத்து கொண்டுட்டு தான் இந்த பன்னுக்கு வைக்க வேணும். பாருங்கள், நான் வந்து பிசைஞ்சு வச்ச மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்குது. எங்களோட கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டு இதை மாதிரி உள்ளுக்குள்ள காற்றெல்லாம் மாவுலேருந்து நாங்கள் வெளியாக்கி விட வேணும்.
வெளியாக்கி விட்டுட்டு மாவை வந்து இதை மாதிரி கையால் எடுத்து எங்களுக்கு தேவையான வடிவில் எங்களோட பண்ணை செஞ்சு கொள்ளலும். நான் இங்கே வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ஒரு பன் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு பன் இருந்தாலே ஒரு குடும்பத்துக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக எங்களுக்கு எங்களோட டைமை சேவ் பண்ணி இந்த பண்ணை செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். நோன்பு காலங்கள்லாம் வந்து எங்களுக்கு வந்து அதிகமான டைம்கள் இருக்காது. அதே நேரம் நாங்கள் டைமை வேஸ்ட் பண்ணவும் விரும்ப மாட்டோம். ஸோ எங்களுக்கு எங்களோட வேலையை இந்த பண்ணை செய்கிறதாலேயே ரொம்பவே ஈஸியாக முடிச்சு கொள்ளலும், டைமையும் சேவ் பண்ணிக்கொள்ளலும். நான் பிசைஞ்சு வச்ச மாவில் அரைவாசி மாவை எடுத்திருக்கிறேன் இந்த பண்ணுக்காக வேண்டி. அரைவாசி மாவை வந்து பிச்சு எடுத்து இதை மாதிரி ரொட்டிக்கு நாங்கள் எப்படி தட்டுவோமோ அது மாதிரி தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். ஆனால் நாங்கள் ரொட்டிக்கு நார்மலாக தட்டுற அளவை விடவே இந்த அளவு கொஞ்சம் பெருசாக இருக்க வேணும். பாருங்கள், இதை மாதிரி ரொம்பவே தடிப்பமாக இல்லாமல் ஓரளவுக்கு மெல்லுசாக தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். மெல்லுசுன்னு சொன்னால் ரொம்பவே மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, மீடியமான சைஸில், அதே நேரம் ரொம்பவும் தடிப்பமாகவும் இல்லாமல் இதை மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. தட்டினதுக்கு பிறகு நாங்கள் ஆக்கி ஆற வச்சு வச்ச கறியை இதை மாதிரி வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். கறியை நாங்கள் வைக்கிற டைமில் ஓரங்களை நாங்கள் விட்டுட்டு நடுப்பகுதியில் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த கறியை வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் எப்படி வைக்கிறேன்னு சொல்லி ஓரங்களை விட்டுட்டு நடுவில் தான் வச்சிருக்கிறேன். இப்போது இந்த பன்னில் ஒரு பகுதியை ஓரத்தால் பிடிச்சிட்டு ஒவ்வொரு பகுதிகளாக இதை மாதிரி நான் தூக்குற மாதிரி தூக்கி தூக்கி ஒன்றோடு ஒன்று ஒட்டுற அளவுக்கு நாங்கள் இதை மாதிரி தூக்கி தூக்கி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி. பாருங்கள், இதை மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு நாங்கள் ஒன்று சேர்த்து இந்த பகுதியை நல்லா அமர்த்தி விட்டு விரல்களால் எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். பிறகு வந்து இதை மாதிரி நல்லா ஃப்ளட்டாக தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இந்த ஓரங்களை வந்து நாங்கள் நல்லா ஷேப் பண்ணிவிட்டு ஒரு வட்ட வடிவில் இதை நல்லா தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். தட்டினதுக்கு பிறகு நான் இதை வந்து ஒரு பேக்கிங் ட்ரேயில் இதை மாதிரி போட்டு எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு இருக்கிறது வந்து வட்ட வடிவில் இருக்கிறதால நான் இதில் போட்டு எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் இது செய்கிறதுக்கு வட்ட வடிவான பேக்கிங் ட்ரே தான் தேவைப்படும்னு சொல்லி இல்லை, நீங்கள் நார்மலாக கேக் செய்கிறதுல கூட போட்டு செஞ்சு கொள்ளலாம். இப்போ நான் வந்து இதை ஒரு துணியால் மூடி ஹாஃப் அன் ஹவருக்கோ அல்லது அதை விட அதிகமாகவோ வெளியில் வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். வெளியில் வச்சதுக்கு பிறகு தான் நாங்கள் அதை அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நார்மலாக நாங்கள் பன் செய்கிறோன்னு சொன்னால் பன்னெல்லாம் தட்டி செஞ்ச உடனே அவனில் வைக்கக்கூடாது.
வெளியில் ஒன் ஹவரோ அல்லது ஹாஃப் அன் ஹவரோ வச்சுட்டு தான் அவனில் வைக்க வேணும். அப்படி வைக்கிற டைமில் வந்து எங்களோட பன் வந்து நல்லாவே பொங்கி சாஃப்டாக வரும். நாங்கள் உடனே தூக்கி அவனில் போட்டுட்டோம்னு சொன்னால் பன் வந்து அந்த அளவுக்கு நல்லா பொங்கி உள்ளுக்குள்ளேயெல்லாம் சாஃப்டாக வராது. சில நேரத்தில் நாங்கள் அப்படி போட்டுட்டோம்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே மா மாதிரி இருக்கும், பன் வேகாத மாதிரி இருக்கும். அதால் நீங்கள் பன் செய்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் வெளியில் வச்சுட்டு தான் அவனில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நான் ஆல்ரெடி மாவை வந்து ரெண்டு பகுதிகளாக பிரித்து ஒரு பகுதியில் தான் அந்த பெரிய பண்ணை செஞ்சு எடுத்துக்கொண்டேன். அடுத்த பங்கு மாவில் நான் சின்ன சின்ன பன்னுகளாக செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். அதுவும் வந்து நாங்கள் நார்மலாக செய்கிற பண்ணை விட கொஞ்சம் ஷேப்பில் வித்தியாசமானதாக இருக்கும். ஆரம்பத்தில் மூணு பன் வந்து வட்ட வடிவில் செஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், வட்ட வடிவில் செய்கிறதுக்கு எங்களோட மாவை வந்து நாங்கள் கொஞ்சமாக இதை மாதிரி ரவுண்டாக எடுத்துகிட்டு அதை நாங்கள் கையால் ரொம்பவே ப்ரெஸ் பண்ணி அழுத்தக்கூடாது. அழுத்தாமல் லைட்டாக இதை மாதிரி மாவை வந்து ஷேப் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி தான். இந்த பண்ணுக்கு நான் கறி வைக்கலை, பர்கர் பண்ணெல்லாம் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் செஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். வீட்டில் சின்ன புள்ளைகள் இருந்தால் கறி வச்சதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்காக வேண்டி அதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். அதே நேரம் மீதமுள்ள மாவுக்கும் நான் இதை மாதிரி நீல வடிவில் பன் செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். அதுக்காக வேண்டி நாங்கள் மாவை வந்து வட்ட வடிவில் தட்டாமல் இதை மாதிரி நீல வாக்கிலேயே தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் எப்படி தட்டுறேன், ஒரு நீள்வட்ட வடிவில் இது இருக்கும். பாருங்கள், இதை மாதிரி நீள்வட்ட வடிவில் தட்டி விட்டுட்டு நாங்கள் ஆக்கின கறியை இதை மாதிரி வச்சுக்கொள்ள வேணும். நாங்கள் கறியெல்லாம் எங்களுக்கு போதுமான அளவு வச்சதுக்கு பிறகு பன்னில் இந்த ஓரங்கள்லேருந்து ரெண்டு ஓரங்களையும் வந்து இதை மாதிரி ஒன்றோடு ஒன்று சேர்த்து நல்லா அழுத்தி ஒட்டி விட வேணும். பாருங்கள், இப்போ வந்து அதில் அடிப்பகுதியை தட்டி விட்டுட்டு நாங்கள் பெரட்டி போட்டு இதை மாதிரி தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி எங்களோட கைகளால் ரெண்டு பக்கமும் பிரட்டி போட்டு நல்லா தட்டி கறி எதுவும் வெளியே வராத அளவுக்கு நல்லா ஷேப் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், சூப்பராக எங்களை இந்த கறி பண்ணும் ரெடி ஆகிருச்சு. பாருங்கள், நான் என்ன மட்டும் செஞ்சு காட்டுறேன். இதை மாதிரி நாங்கள் நீள் வடிவில் தட்டி விட்டுட்டு கறியை வச்சு ரெண்டு பகுதிகளையும் உயர்த்தி ஒன்றோடு ஒன்று ஒட்டி விட்டுட்டு இதை மாதிரி ரெண்டு பக்கங்களையும் பிரட்டி போட்டு தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை மாதிரி நான் மீதமுள்ள எல்லா மாவுக்கும் பண்ணுகளை தட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். தட்டி எடுத்துகிட்டு பாருங்கள், இதெல்லாம் நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு தட்டி பேக்கிங் ட்ரேயில் போட்டு அப்படியே மூடி வெளியில் வச்சேன். ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு தான் உங்களுக்கு எடுத்து காட்டுறது.
பாருங்கள், இப்போ நாங்கள் இதுக்கு மேலால் முட்டையை தடவிக்கொள்ள வேணும். ஒரு முட்டையில் மஞ்சள் கருவை வந்து உடச்சி ஊற்றி ஒரு பவுலில் அதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். எடுத்து இதுக்கு மேலால் பூசிக்கொள்ளணும். எங்களுக்கு வேணும்னு சொன்னால் அந்த முட்டைக்கு ஒரு கரண்டி அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க்கும் சேர்த்திக்கொள்ளலும். சேர்த்து இதை மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் இதுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்தலை, ஒரு முட்டையில் மஞ்சள் கருவை மட்டும்தான் அடிச்சிருக்கிறேன். இப்போது நான் அடிச்செடுத்த மஞ்சள் கருவை ஆல்ரெடி நாங்கள் தட்டி வச்ச பண்ணுக்கு மேலால் இதை மாதிரி நல்லா எல்லா பக்கங்களுக்கும் பூசி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதை மாதிரி பண்ணுக்கு மேலால் மஞ்சள் கருவை பூசுகிற என்று சொன்னால் அப்போ தான் நாங்கள் பேக் பண்ணி எடுக்கிற டைமில் எங்களோட பன் வந்து நல்ல ஒரு கலரில் வரும். பூசி முடித்ததுக்கு பிறகு நான் இதுக்கு மேலால் எள்ளு தூவிக்கொள்கிறேன். எங்களுக்கு வெள்ளை எள்ளு, அதே நேரம் கருப்பு எள்ளு கூட தூவி எடுத்துக்கொள்ளலும். எள்ளு வேணாம்டா கூட விட்டுறலும். நான் பெரிய பண்ணுக்கு மட்டும்தான் எள்ளு மேலால் தூவி இருக்கிறேன். இந்த சின்ன பன்னுகளுக்கெல்லாம் தூவ இல்லை. இதை மாதிரி எல்லா பன்னுகளுக்கும் நான் ஒரு முட்டையில் மஞ்சள் கருவை போதுமானதாக இருந்துச்சு. எல்லாத்தையும் மேலால் இதை மாதிரி பூசி எடுத்துக்கொண்டேன். எங்களோட அவனை வந்து ஃபைவ் மினிட்ஸுக்கு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இந்த பண்ணை வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நூற்றி எண்பது டிகிரியில் எங்களோட அவன் இருக்க வேணும். பாருங்கள், எங்களோட இந்த கறி பன் வந்து நல்லா வெந்து வந்து இருக்குது, நல்லா பேக்காகி இருக்குது. நான் இதை ஆற வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி. இது பெரிய பண்ணாக இருக்கிறதால இப்போ இதை வந்து நாங்கள் துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக இந்த பண்ணை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எங்களோட பன் வந்திருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் நோன்பு காலங்களில் உங்களுக்கு ஏதாவது இஃப்தாருக்கு செய்ய வேணும்னு சொன்னால் ஒரு நாளைக்கு இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் இதை மாதிரி பெரிய பண்ணாவே ட்ரை பண்ணி பாருங்கள். என்று சொன்னால் எங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு எடுக்கிற டைம் வந்து ரொம்பவே குறைவாக இருக்கும். நாங்கள் சின்ன சின்ன பண்ணாக தட்டி செய்கிறோன்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் வந்து அதிகமாகவே எடுக்கும். இதை மாதிரி ஒரே பண்ணாக செஞ்சு எடுக்கிறதுக்கு எங்களோட டைம் வந்து குறைவாகத்தான் போகும். அதே நேரம் பாருங்கள், நான் சின்னதாக செஞ்சு எடுத்துக்கொண்ட பன்னுகள் தான் இது. பாருங்கள், இதுவும் எவ்வளோ சூப்பராக பேக்காகி வந்திருக்குது. இதுளுக்கும் கறி வச்சிருக்கிறேன். பாருங்கள், இந்த பண்ணுமே ரொம்பவே நல்லா இருக்குது.
பாருங்கள், இந்த பன் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், பிச்சாலே நல்லா பூ மாதிரி பீப்படும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் ஒரு நாளைக்கு கட்டாயமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பண்ணுக்கு வந்து நான் கறி வைக்கலை. எங்களுக்கு இந்த பண்ணை வந்து இதை மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அவங்களுக்கு விரும்பின மாதிரி ஏதாவது உள்ளுக்கு வச்சு கொடுக்கலும். பிள்ளைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி சொசேஜஸ், அதே நேரம் ஜேம் பட்டர் அதை மாதிரி ஏதாவது வச்சு கொடுத்தா பிள்ளைகளும் ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் என் இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.